வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சிபிஐஎம் மக்கள் சந்திப்பு இயக்கத்தில் கலவரம் செய்து தாக்குதல் நடத்திய பாஜக ஆர் எஸ் எஸ் அமைப்பினரை குண்டர் சட்டத்தில் கைது செய்யக்கோரி தடையை மீறி தஞ்சையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். இனி விரிவான செய்திகள். மக்கள் சந்திப்பு இயக்கத்தில் சிபிஐஎம் கட்சியினர் மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய வலியுறுத்தி இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிபிஐஎம் மாநகர செயலாளர் வடிவேலன் தலைமையேற்றார். மாவட்ட செயலாளர் சின்னை பாண்டியன் முன்னிலை வகித்தார். காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் தடையை மீறி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இரண்டு பெண்கள் உட்பட இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மக்கள் பிரச்னைகளை மையமாக வைத்து தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சந்திப்பு இயக்கம் நடைபெற்று வருகிறது. அதை ஒட்டி சமீபத்தில் திண்டுக்கல் அருகே நடைபெற்ற மக்கள் சந்திப்பு இயக்கத்தில் சிபிஐஎம் ஒன்றிய செயலாளர் மற்றும் தோழர்கள் மீது பாஜக ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் கலவரத்தை ஏற்படுத்தி தாக்குதல் நடத்தியுள்ளனர். பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறை உடனடியாக தடுத்து நிறுத்தாததால் அவர்கள் எளிதாக கலவரத்தை ஏற்படுத்தி தாக்குதல் நடத்தியுள்ளனர். தோழர்களை திண்டுக்கல் மருத்துவமனையில் சேர்த்தபோது அங்கேயும் வந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு காவல்துறையை கையில் வைத்திருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சிபிஐஎம் தோழர்களை தாக்கியவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும். தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்றுவதற்கு எந்த விதத்திலும் தமிழ்நாடு மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். பாஜக ஆர் எஸ் எஸ் இந்து அமைப்புகளின் நாச வேலைகளை முறியடிப்போம் என்று ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. காவல்துறையின் தடையை மீறி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் அதிகாரம் மூத்த தலைவர் காளியப்பன், மாவட்ட செயலாளர் தேவா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் சேவையா, இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், மக்கள் கலை இலக்கிய கழக மாநில இணைச் செயலாளர் ராவணன், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாவட்ட தலைவர் அருள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் சீனிவாசன், மாவட்ட மாநகர குழு வசந்தி மற்றும் திரளான அமைப்பினர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கைதாகியுள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.